சொல்லப்போனால் நாம் முதலில் இந்த EVM கூடாது என்பதை மட்டும்தான் முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தோம். அதன் பிறகு இந்திய ஒன்றிய அமைச்சர் nirmala sitharaman தமிழகத்திற்கு வருகை தந்தபோது, ஏன் அதற்கு முன்னதாகவே அவர் அளித்த பேட்டி, இதையெல்லாம் நாங்கள் பேரிடராக அறிவிக்க முடியாது என்று அகந்தையோடு அவர் அளித்த பேட்டி அதை கண்டிக்க வேண்டிய உந்துதலை நமக்கு தந்தது. ஆகவேதான் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று முதல்வர் விடுத்த கோரிக்கையை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் இன்னொரு கோரிக்கையாக இதை இணைத்துக் கொண்டோம். ஓரிரு நாள் இடைவெளியில் நம்முடைய தோழமை கட்சி தலைவர்கள் ஒரு சிலரைத்தான் நம்மால் தொடர்பு கொள்ள முடிந்தது. நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்விலே பங்கேற்று நம்முடைய கோரிக்கைகளுக்கு வலு சேர்க்கிற வகையிலே ஓங்கி குரல் கொடுத்து அமர்ந்திருக்கிற தோழமை கட்சி தலைவர்கள் தோழர் கே பாலகிருஷ்ணன், அண்ணன் முத்தரசன், தோழர் பொன்ராஜ், அண்ணன் ஐயநாதன், மதிப்பிற்குரிய அண்ணன் கோபண்ணா அவர்கள் உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்களுக்கு நான் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். தோழர்களே, இந்திய ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு ஓரவஞ்சனையோடு செயல்படுகிறது என்பதை புள்ளி விவரங்களோடு தோழர் பொன்ராஜ் அவர்கள் மிகச் சிறப்பாக இங்கே எடுத்து அடுக்கினார். பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் கரிசனம் காட்டுகிறார்கள், கேட்கிற நிதியை விட கூடுதலாக சில மடங்கு அள்ளித் தருகிறார்கள். பிஜேபி அல்லாத கட்சிகள் மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் எதிராக செயல்படுகிறார்கள், விடுக்கிற கோரிக்கையை அலட்சியப்படுத்துகிறார்கள், பாதிப்புக்கு ஏற்ப நிதியை தர மறுக்கிறார்கள் என்பதை புள்ளி விவரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் அதை கவனித்திருப்பீர்கள். தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லை, அதனால் பிஜேபி விடுக்கிற கோரிக்கையை அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்வதில்லை. 21,000 கோடி இழப்பீடு இந்திய ஒன்றிய அரசின் சார்பில் பேரிடர் நிவாரண நிதியாக வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அரசின் கோரிக்கை. முதலில் டிசம்பர் 4ஆம் தேதி 5ஆம் தேதி கடுமையான புயலும் மழையும் அடித்தது. சென்னை வரலாறு காணாத அளவுக்கு பெருமழையை சந்தித்தது. எதிர்பாராத அளவுக்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. சென்னை 2 நாட்கள் அந்த வெள்ளத்திலே மிதந்தது என்று சொன்னால் மிகையாகாது. யாராலும் முன்கூட்டியே கணிக்க முடியாத அளவுக்கு பெருமழையாக அது இருந்தது.
அதனை ஈடு செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீட்டை தர வேண்டும், அதனால் தொழில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்திய ஒன்றிய அரசிடம் மாநில அரசு கூடுதல் நிதியை கேட்கிறது. ஏன் கூடுதல் நிதியை என்று சொல்லுகிறோம் என்றால், வழக்கமாக ஆண்டுதோறும் மாநில பேரிடர் நிவாரண நிதி என்கிற வங்கி கணக்குக்கு அவர்கள் 900 கோடியை தருகிறார்கள். அது வழக்கமாக தருகிற நிதி. அது அல்லாமல் பாதிப்புகளுக்கு ஏற்ப மதிப்பீடு செய்து இந்திய ஒன்றிய அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விடுக்கிற கோரிக்கை என்பதால் அதை கூடுதல் நிதி என்று சொல்லுகிறோம். இவர்கள் வழக்கமாக தருகிற நிதியை தந்துவிட்டு இந்திய ஒன்றிய அரசு தந்துவிட்டது, இனி தருவதற்கு வாய்ப்பில்லை என்று அவ்வளவு அலட்சியமாக, இளக்காரமாக, எகத்தாளமாக இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் பதிலளிக்கிறார்கள். அருமை தோழர்களே, தென் மாவட்டங்களிலும் அதே போன்ற பாதிப்பு அடுத்து டிசம்பர் 16, 17 யாரும் எதிர்பார்க்கவில்லை. 100 ஆண்டுகளுக்கு முன்பு 1923 அப்படி ஒரு பெருமழை பெய்ததாக சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் தென் மாவட்டங்களில் இதே போன்ற ஒரு பெருமழை பெய்ததாக சொல்லுகிறார்கள். வானிலை ஆய்வு மையத்தை சார்ந்தவர்களால் கூட முன்கூட்டியே கணிக்க முடியவில்லை. 100 சென்டிமீட்டருக்கு மேலான மழை பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் ஏறத்தாழ ஒரு வார காலம் தூத்துக்குடி வெள்ளத்திலேயே மிதந்தது. அந்த தண்ணீர் வடிவதற்கே பல நாட்கள் ஆயின. 4 மாவட்டங்களில் மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் தூத்துக்குடி. இயற்கையிலேயே இது ஒரு பள்ளமான பகுதி. காயல்பட்டினம், ஏரல் போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்புகளை மதிப்பீடு செய்ய முடியாது என்கிற அளவுக்கான பாதிப்பு. மக்களெல்லாம் குடியிருப்புகளை விட்டு வெளியேறி பள்ளிக்கூடங்களிலும் பொது அரங்குகளிலும் போய் தஞ்சம் புகுந்து ஒரு வார காலம் உணவுக்கு கூட வழி இல்லாமல் அல்லல் பட்டார்கள். சென்னையிலே பாதிப்பு ஏற்பட்ட போது நம்மால் ஓடோடி உதவி செய்ய முடியவில்லை. நானே 2 நாள் வேளச்சேரிக்குள்ளே சிக்கிக் கொண்டேன். எனக்கே முத்துமாரியம்மன் கோவிலில் சமைத்த சாம்பார் சாதம் தான் கிடைத்தது சாப்பிடுவதற்கு.
2 நாட்கள் மின்சாரம் இல்லை, 2 நாட்கள் உணவு விடுதிகள் இல்லை, சமைக்க முடியாத நிலை. அப்போது நம்மால் இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் தென் மாவட்டங்களில், குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நான் விடுத்த வேண்டுகோளை ஏற்று 3 நாட்களில் ஏறத்தாழ 70 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள்களை நம்முடைய தோழர்கள் அரிசி, பருப்பு, போர்வை, புடவை, லுங்கி என்று சேர்த்து சேகரித்து கொண்டு வந்து என் கைகளில் ஒப்படைத்தார்கள். 2 நாட்கள் நான் அந்த மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து அந்த பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஓரளவுக்கு நம்மால் உதவ முடிந்தது. ஆனாலும் அந்த மக்கள் அந்த பாதிப்பிலிருந்து மீள முடியாத நிலை. ஆட்சியாளர்களால் தான், அரசால் தான் அப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு ஈடு செய்ய முடியும். தனிநபர்களால், அமைப்புகளால், கட்சிகளால் அப்படிப்பட்ட பாதிப்புகளை ஈடு செய்ய முடியாது. ஆகவேதான் அரசை நாம் வலியுறுத்துகிறோம். அது மாநில அரசாலும் முடியாது. ஆகவேதான் இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறோம். இந்தியாவில் 30க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கின்றன. இந்திய ஒன்றிய அரசுக்கு இந்த மாநிலங்கள் எல்லாம் கொடுக்கிற வரி வருவாய்தான் பெரிய நிதி. தோழர் KB அவர்கள் இங்கே அதை சுட்டிக்காட்டினார். GST மூலமாக நாம் வசூலித்தவர்களுக்கு தருகிறோம். அப்படி இந்திய மாநிலங்கள் எல்லா மாநிலங்களையும் சரிசமமாக வரியை வசூலித்து தருகிறதா என்றால் இல்லை. இந்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு, டெல்லியிலே இருக்கிற மோடி அதானி அரசுக்கு அதிகமான வருவாயை ஈட்டி தருகிற மாநிலங்களுள், இன்னும் சொல்ல போனால் 4 முன்னணி மாநிலங்களுள் தமிழ்நாடு ஒன்று. மிக கூடுதலாக நிதியை தருகிறது இந்திய ஒன்றிய அரசுக்கு. அப்படிப்பட்ட இந்த மாநிலத்தில் பிஜேபி ஆளவில்லை என்பதற்காக இந்த மாநிலத்தை அலட்சியப்படுத்துவது, ஓரவஞ்சனை செய்வது, வஞ்சிப்பது எந்த வகையிலே ஏற்புடையது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேள்வியாக எழுப்புகிறது.